அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப பழமையான, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்த கணவன் மனைவிகளை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. காதலன் காதலி காதலில் பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்காங்கனாக்கா ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. அந்த வசி இந்த வசிய முறை திருமணம் வரை கொண்டு சென்று விடக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆகையால் முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான வசிய முறைகள் தான் இந்த சேனலில் வரும். ஒரு வாட்டி பண்ணால் போதும், அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. அந்த வீடியோலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிரும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வசிய முறைகள்லாம் பதிவுகள்லாம் வரப்போகுது. ஆகையால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த வசிய முறைகள்ங்கிறதுனால தேவை இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, அவசியம் இருந்தால் பயன்படுத்துங்க. யார் மேலேயும் தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணாதீங்க, பலன் தராது. உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஆண்கள் நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இந்த வசிய முறைக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒயிட் கலர் பேப்பர், எந்த கலர் பேனா வேணும்னாலும் இங்கே யூஸ் பண்ணலாம். குறிப்பிட்ட கலர் பேனா தான் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. எனி கலர், எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் உட்காந்து பண்ணலாம். நாங்கள் கொடுத்துருக்கிற வசிய எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வந்து வசிய எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணணும், அதாவது ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, அதுக்குள்ளே நான்கு கட்டங்கள் வரா மாதிரி இரு கோடுகள் போடுங்க. மேலே எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து ஏழு, அதுக்கப்புறம் அது பக்கத்தில் ஐநூறு, அதுக்கப்புறம் கீழே வாங்க நூறு போடுங்க, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஐ அஞ்சு போடுங்க. பேர்கள் right hand side left hand side சைடில் க்ராஸாக வரும். உங்களுடைய பேர் எந்த பக்கம் வேணாலும் போடலாம். நீங்கள் விரும்புகிறவங்களுடைய பேர் எந்த சைடு வேணும்னாலும் போடலாம். குறிப்பிட்ட இடத்துல தான் அவங்க நீங்கள் விரும்புகிற நபர் பேர் போடணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் பேர் போட்டு பின் ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபர் பேர் பெண் பேர் பின்தே அம்மா பேர் அப்படின்னு போடுங்க. எந்த சைடு வேணாலும் போடலாம். ஆனால் க்ராஸாக தான் வரணும் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யா வதுதுங்கிற ஒரு மந்திரம் இருக்குது பாருங்கள், ப்ரேயர் மந்திரம். அதை நீங்கள் ஜபம் பண்ணணும். அதற்கு முன்னாடி சல் அல்லாஹு தாலா அலை உசல்லாம் இந்த துருதேப்பாக்க நீங்கள் மூன்று முறை சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் இந்த யா வதுது துருதேப்பாக்கு சொல்ல தெரியலனாக்கா இறைவன்கிட்ட நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த யா வதுதுங்கிற மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை ஜபம் பண்ணி மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த யந்திரத்துக்கு மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டு மடித்து டேப் போட்டு சுற்றி உங்கள் கூட வச்சுக்கோங்க.
எங்கேயாவது ஒரு மறைவான இடத்துல பேக்லேயோ பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மறுபடியும் சொல்லிடுறேன். வச்சு அப்புறம் நீங்கள் இதை கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபர் உங்களை தாண்டி தான் போகிறவங்களா இருந்தால் இருப்பாங்க. உங்களை தாண்டி போகிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிராஸ் பண்ணுறவங்கள கிராஸ் பண்ணுற டைம் பார்த்து இந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு யா வதுது என்றைக்கு பார்க்காம ஜெபம் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் மேலே அதீத அன்பு பாசம் ஏற் ஏற்பட ஆரம்பிச்சிடும். மறுபடியும் புதுசாக லவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. பிரிந்திருக்கும் நபர்கள் அவங்க தொலைவில் இருக்காங்க, எங்கேயோ இருக்காங்கனாக்கா கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை யாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணி மறுபடியும் பர்ஸ்லேயோ பேக்லேயோ வச்சுருங்க. உங்கள் எதிர்க்க நடமாடுற நண்ப நபர்களாக இருந்தாங்கனாக்கா அவங்க போகிற டைம் பார்த்து இந்த எந்திரத்தை வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு யாவதுங்கிற மந்திரத்தை அவங்க கிராஸ் பண்ணி போகிற வரைக்கும் மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இது உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் இதை பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏழு நாளுக்குள்ளே ரிசல்ட் கிடச்சிரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ரிசல்ட் கிடச்சிச்சினாக்கா இது கால்படாத இடமா பார்த்து சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. ஒரு முறை பண்ணாலே போதும் நண்பர்களே. வேறு வசிய முறையே எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அபார சக்தி கொண்ட ஒரு வசிய முறை இது. சிம்பிளானது, அதே சமயத்தில் சக்தி வாய்ந்தது. எந்தவித ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையோடு நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய வரும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.